ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். ஸோ இந்திய தேசிய காங்கிரஸில், அதாவது இந்திய தேசிய இயக்கம் படிப்பீங்க, அதில் இந்திய தேசிய காங்கிரஸ்க்கான மாநாடுகள், அதில் நடந்த நிகழ்வுகள் என்னங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இது ரொம்ப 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 முக்கியம். இது இல்லாத கண்டிப்பாக எந்த கொஸ்டின் பேப்பர்லையும் இருக்காது. இது இந்த கேள்வி கண்டிப்பாக கொஸ்டினில் இடம்பெற்றிருக்கும். ஸோ தெளிவாக கவனிங்க. Yes, good morning everyone. So அப்படியே வந்து ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க.
ஓகே, கவனிங்க. Good morning everyone. So இந்திய தேசிய காங்கிரஸோட மாநாடுகள் மற்றும் அதுக்கான நிகழ்வுகள் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம TELEGRAM சேனலில் இது வரைக்கும் நீங்கள் ஜாயின் ஆகாது இருக்கீங்க அப்படின்னா மறக்காம ஜாயின் ஆகிக்கோங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ இந்த ஃப்ரீ பேட்ச் டெய்லி கொண்டு போகிறதுக்கான மெட்டீரியல்ஸ் வேணும்னா நம்ம TELEGRAM சேனலை ஜாயின் ஆகிக்கோங்க, அதில் ஷேர் பண்ணுவோம். அண்ட் வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோக்கான மாடல் டெஸ்ட்டுமே வந்து கண்டக்ட் பண்ணியிருப்போம். ஸோ அதை நீங்கள் என்ன ப்ராக்டிஸ் பண்ணாத இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. And then one information, so group ஃபோரில் இந்த இருக்கக்கூடிய நாளை கரெக்டாக பயன்படுத்தி எனக்கு கிளாஸஸோட கம்ப்ளீட்டான குரூப் ஃபோர்க்கான ஒரு டெஸ்ட் பேக்கேஜ் வேணும் அப்படின்னா, ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல் அண்ட் ஒர்த்ஃபுல்லான டெஸ்ட் பேட்ச் வெற்றிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறத போட்டிருக்கோம். ஓகேங்களா? ரொம்பவே யூஸ்ஃபுல் அண்ட் ரொம்ப ஒர்த்ஃபுல், உங்கள் வெற்றிக்கான ஒரு ஒர்த்ஃபுல்லான டெஸ்ட் பேட்சாக தான் இந்த எக்ஸ்பிரஸ் டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதில் கம்ப்ளீட்டாக நைன்டி டூ டெஸ்டர்ஸ் இருக்கும், நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தேர்வுகள் இருக்கும். எக்ஸ்ட்ரா டெஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நைன்டி டூ டெஸ்டர்ஸ் இல்லாமல் ஒரு அறுபது எழுபது தேர்வுகள் எழுதுவீங்க. ஸோ தமிழ் அலகு வாரியாக கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஹோல் சிலபஸ் கவர் இந்த டெஸ்ட் பேட்சாக இருக்கும். தமிழ் ப்ளஸ் மேக்ஸ் ப்ளஸ் ஜிகேவுக்குன்னு கம்ப்ளீட்டாக லைன் பை லைன் மெட்டீரியல்ஸ் கொடுத்துருவோம். ஸோ ஜாயின் ஆக வில்லிங் இருக்கவங்க ஃபாஸ்ட்டாக eight eight zero seven zero eight one zero nine five அப்படிங்கிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு I want to join group four test series அப்படின்னு மெசேஜ் பண்ணுங்க. So only first hundred seats மட்டும்தான். ஸோ அப்புறம் அட்மிஷன் க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னா சீட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஸோ ஜாயின் ஆக வில்லிங் இருக்கவங்க ஃபாஸ்ட்டாக ஜாயின் ஆகிக்கோங்க. ஓகே, ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து பாருங்கள், ஸ்கெடியூல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் செக் பண்ணிக்கோங்க. ஸோ கவனிங்க.
இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுகள் நிகழ்வுகள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுல பம்பாயில நடந்தது. அதுக்கு வந்து தலைமை தாங்கியவர் யாருன்னா டபிள்யூ சி பானர்ஜி. ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எந்த டேட்ல நடந்துச்சுன்னா டிசம்பர் இருபத்தி எட்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுல நடந்ததுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இதில் எந்த நிகழ்வுகள் நடந்துச்சுன்னா பம்பாயில கோகுல்தாஸ் தேஜ்பால் வந்து பார்த்தீங்கன்னா தேஜ்பால் சமஸ்கிருத பாடசாலை முதல்ல பூனேவில் காங்கிரஸ் மாநாடு வந்து நடக்கிறதா இருந்திருக்கும். ஓகேங்களா? பம்பாயில் வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த புனேவில் தான் வந்து காங்கிரஸ் மாநாடு நடக்கிறதா இருந்திருக்கும். ஆனால் அங்கே காலரா நோய் பரவுனதுனால ஸோ இவங்களால கோகுல்தாஸ் தேஜ்பால் அந்த சமஸ்கிருத பாடசாலைக்கு பம்பாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா புனேலேருந்து பம்பாய்க்கு மாற்றிருப்பாங்க. அடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறில் அதுக்கு தலைமை தாங்கியது தாதாபாய் நெவ்ரோஜி. எங்கே நடந்துச்சுன்னா கல்கத்தா. ஸோ இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு இதுக்கு தலைமை தாங்கியது சையது பக்ருதீன் தியாப்ஜி. சென்னையில் நடந்துச்சு. முஸ்லீம் தலைமையில் நடந்த ஃபர்ஸ்ட் காங்கிரஸ் மாநாடுனா அது இதுதான். அடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டுல ஜார்ஜ் யூல் தலைமையில நடந்துச்சு அலகாபாத்ல. ஆங்கிலேயர் தலைமையில நடந்த ஆங்கிலேயர்களோட தலைமையில நடந்த ஃபர்ஸ்ட் காங்கிரஸ் மாநாடு அப்படின்னு இந்த ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டுல நடந்த மாநாட்டை சொல்லுவோம். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து பாருங்க ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர் வில்லியம் வெட்டர்பன் தலைமையில நடந்திருக்கும் பம்பாயில. ஸோ இந்த சர் வில்லியம் வெட்டர்பன் அப்படிங்கிறவர் தான் ஏஓ ஹியூம் இருக்கார் இல்லையா? ஸோ அந்த ஏஓ ஹியூம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதியவர் இந்த சர் வில்லியம் வெட் வெட்டர்பன் அப்படிங்கிறவர். இது எங்கே நடந்துச்சுன்னா இந்த மாநாடு பம்பாயில வந்து நடந்திருக்கும். அதே மாதிரி இந்திய தேசிய காங்கிரஸ் குழு வந்து இதில் அமைக்கப்பட்டிருக்கும். கல்கத்தா பல்கலைக்கழகத்தோட முதல் பெண் வந்து முதல் பெண் பட்டதாரியா காதம்பினி கங்குலி வந்து பார்த்தீங்கன்னா முகவுரையை அறிவிச்சிருப்பாங்க. முதல் பெண் பட்டதாரியா இருக்க ஆஹ் காதம்பினி கங்குலி வந்து முகவுரையை அறிவிச்சிருப்பாங்க. அடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு. ஸோ ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுல சர் பெரோசா மேத்தா தலைமை தாங்கினாரு. எந்த இடத்துல நடந்துச்சு அப்படின்னா கல்கத்தாவில் நடந்துச்சு இந்த மாநாடு. ஆஹ் இந்த ஆஹ் பெரோசா மேத்தா இருக்கார்ல, தாதாபாய் நெவ்ரோஜியோட சீடர் தான் இந்த பெரோசா மேத்தா. அடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நடந்த மாநாட்டுல தலைமை தாங்கியவர் அனந்த சார்லு. எங்க நடந்துச்சு அப்படின்னா நாக்பூர்ல நடந்துச்சு.
அடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ இதுக்கு தலைமை தாங்கியவரும் எகெயின் டபிள்யூசி பானர்ஜி வராரு. ஸோ இது எங்கே நடந்திருக்கும் அப்படின்னா அலகாபாத்தில் நடந்துச்சு. அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் இந்த டபிள்யூசி பானர்ஜி இன்னொன்று கவனிங்க, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் நடக்குது இல்லையா, செகண்ட் தலைமை வந்து இந்த ஆயிரத்தி எட்நூற்றி த தொண்ணூற்றி ரெண்டில் நடந்த மாநாட்டுக்கு தாங்கியிருப்பார். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடந்த பம்பாயில் நடந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்கியவரும் அவர் தான். அடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் தாதாபாய் நெவ்ரோஜி இவர் வந்து தலைமை தாங்குறாரு. லாகூரில் நடக்குது. இவரும் ரெண்டாவது டைம் தலைமை தாங்கியிருப்பார். ஓகே, ஸோ அங்கே பாருங்க, ஆல்ரெடி ஃபஸ்ட் செகண்ட் டைம் ரெண்டாவது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டுக்கும், அதே மாதிரி இங்கே ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் நடந்த லாகூரில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டுக்கும் தலைமை தாங்கியிருப்பார். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலில் ஆல்பிரட் வெப் அப்படிங்கிறவர் சென்னையில் நடந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்கியிருப்பார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அயர்லாந்து உறுப்பினர் இவர் அப்படிங்கிறவர் தான் இவர். அடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் சுரேந்திரநாத் பானர்ஜி தலைமையில் நடக்குது பூனாவில். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இருபது வயசில் ஐசிஎஸ் தேர்வு எழுதி வெற்றி பெற்றவர் தான் இந்த சுரேந்திரனா பா சுரேந்திரநாத் பானர்ஜி. அதே மாதிரி ஐசிஎஸ் தேர்வில் வெற்றி பெற்ற முதல் இந்தியர் அப்படின்னு இவரை சொல்கிறோம். அடுத்து பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஆறில் நடந்த மாநாட்டில் ரகமதுல்லா சகானி அப்படிங்கிற ஒரு தலைமை தாங்குறாரு. ஸோ நடந்த இடம் கல்கத்தா. இந்த இதில் மாநாட்டில் வந்தே மாதரம் அப்படிங்கிற பாடல் பாடப்பட்டிருக்கும். அடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஏழில் சங்கரன் நாயர் அப்படிங்கிற ஒரு தலைமை தாங்கினாரு. அம்பரோடி, ஓகேங்களா, அம்போரட்டி அப்படிங்கிறவர், அதாவது சங்கரன் நாயர் அப்படிங்கிறவர் தலைமை தாங்குறாரு. அம்போரட்டி அப்படிங்கிற இடத்துல நடந்திருக்கும். இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கமிட்டியில இங்க வந்து இந்த மாநாடு நடக்குது இல்லைங்களா, அப்போ திலகரோட கைது அப்படிங்கிறது நடந்திருக்கும். ஸோ திலகரோட கைது நடவடிக்கைகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாநாட்டில் எல்லாரும் சேர்ந்து வருத்தம் தெரிவிச்சிருப்பாங்க. அடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு இதுக்கு ஆந்த மோகன் போஸ் அப்படிங்கிற ஒரு தலைமை தாங்கியிருப்பாரு. சென்னையில இந்த மாநாடு நடந்திருக்கும். அடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒம்போதுல தலைமை தாங்கியவர் ரமேஷ் சந்திர தத். ஸோ எங்க நடந்துச்சுன்னா லக்னோ. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன நிகழ்வு சொல்லப்படுதுன்னா நிலையான நில வருவாய்க்கு கோரிக்கை அப்படிங்கிறது விடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து சந்திர வர்கார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல நடந்த மாநாட்டுக்கு சந்திர வர்கார் தலைமை தாங்கியிருப்பாரு. எந்த இடத்துல நடந்துச்சுன்னா லாகூர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல தீன்சா வாச்சா அப்படிங்கிறவர் தலைமை தாங்குறாரு. எங்க காங்கிரஸ் மாநாடு நடந்துச்சுன்னா கல்கத்தா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் சுரேந்திரநாத் பானர்ஜி வந்து தலைமை தாங்குறாரு. எங்கே நடக்குதுன்னா அலகாபாத். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் லால் மோகன் கோஸ் தலைமை தாங்குறாரு. எங்கே நடந்துச்சுன்னா சென்னை. சுரேந்திரநாத் பானர்ஜி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது டைமாக தலைமை தாங்கியிருப்பார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் சர் ஹென்ரி காட்டன் அப்படிங்கிற ஒரு தலைமையில் லக்னோவில் நடக்குது மாநாடு. அடுத்து கவனிங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் கோபாலகிருஷ்ண கோகலே தலைமை தாங்குறாரு, வாரணாசியில் நடக்குது. இங்கே என்ன முடிவெடுத்தாங்கன்னா வங்காள பிரிவினை. எப்போ வங்காள பிரிவினை நடந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு இல்லைங்களா? ஸோ அதுக்கு முடிவெடுத்தாங்க. அதுக்கு எதிராக வந்து இந்த மாநாட்டில் முடிவெடுக்கப்பட்டுச்சு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு இதுக்கு தலைமை தாங்கியவர் தாதாபாய் நெவ்ரோஜி, கல்கத்தாவில் நடந்துச்சு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுவர இங்கே வந்து சுவராஜ்யம் அப்படிங்கிறது வலியுறுத்தப்பட்டிருக்கும். இந்த நடந்த மாநாட்டில் சுதேசி தன்மை அப்படிங்கிறத இங்கே கடைபிடிச்சாங்க. தேசிய கொள் கல்வி கொள்கை வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி இங்கே அங்கீகரிச்சிருப்பாங்க. அடுத்து ராஸ் பிகாரி கோஸ், இது வந்து சூரத்தில் நடக்குது. மிதவாதிகளுக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையில பிளவு அப்படிங்க ஏற்பட்ட பிளவு ஏற்பட்டுச்சு இல்லைங்களா? ஸோ அந்த பிளவால் தீவிரவாதிகளோட தலைவராக லாலா லாஜ்பதி ராய் வந்து இந்த மாநாட்டை தலைமை ஏற்கிறதுக்கு அதனால் முடிவு அவரை வந்து தலைமை ஏற்கிறதுக்கு அந்த முடிவை வந்து மறுத்துட்டாங்க. ஸோ அதனால தான் ராஸ்பிகாரி கோஸ் வந்து தலைமை தாங்கியிருப்பார். ஓகேங்களா? ஸோ சூரத் பிளவும் நடந்திருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில். அப்போ தான் மிதவாதிகள் தீவிரவாதிகள்னு ரெண்டாக பிரிஞ்சதும் கூட. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் ராஸ்பிகாரி கோஸ் தான் சென்னையில் நடக்குது மாநாடு. காங்கிரஸ்க்கான அரசியலமைப்பு வந்து இங்கே ஒத்துக்கப்பட்டிருக்கும். சரி ஓகே அப்படின்னு ஏற்றிருப்பாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது தலைமை தாங்கியது மதன் மோகன் மாளவியா, எங்கன்னா லாகூர். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த மதன் மோகன் மாளவியா தான் நம்ம பார்த்துருப்போம் இந்து பனாரஸ் பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் அப்படின்னு சொல்கிறோம். சிவாஜி வந்து தன்னோட முதல் கோட்டையை கட்டிய இடம் இது தோனார் கோட்டை. அது எங்கே இருக்கு? தோர்னார் கோட்டை வந்து பார்த்திங்கன்னா ரெய்கார்ல இருக்கு. அடுத்து கவனிங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து இதுக்கு சர் வில்லியம் வெட்டர்பன் அப்படிங்கிறவர் தலைமை தாங்கினார். ஓகேங்களா? ஸோ இடம் வந்து அலகாபாத்தில் நடந்துச்சு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று பி என் தார் அப்படிங்கிறவர் தலைவே தலைமை தாங்கின தலைவர். இடம் கல்கத்தா. தேசிய கீதம் வந்து பாடப்பட்டிருக்கும். கல்கத்தாவில் இருந்து தலைநகரை வந்து பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு மாற்றிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வங்க பிரிவினை அப்படிங்கிறது திரும்ப பெறப்பட்டிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் ஆர் என் முதல்கர் அப்படிங்கிற ஒரு தலைமை தாங்கினாரு, பாட்னால நடந்துச்சு. அதே மாதிரி டெல்லி வந்து தலைநகராக ஏற்றுக்கப்பட்டு செயல்பட தொடங்கிய வருஷம் இந்த வருஷத்தில் நடந்த நிகழ்வாக இருக்கும் இந்த மாநாட்டில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு ஸோ சையத் முகமது பகதூர் அப்படிங்கிறவர் தலைமை தாங்கினாரு. நடந்த இடம் கராச்சி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல பூபேந்திரநாத் போஸ் அப்படிங்கிற ஒரு தலைமை தாங்கியிருப்பார். நடந்த இடம் சென்னை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் எஸ்பி சின்கா மும்பையில் மாநாடு நடந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் அம்பிகா சரண் மஜும்தார் அப்படிங்கிற ஒரு தலைமை தாங்கியிருப்பாங்க. லக்னோவில் நடந்திருக்கும். மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் ஒன்றா இணைஞ்சாங்க. அதே மாதிரி காங்கிரஸ் முஸ்லீம் லீக் லீக்குக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா லக்னோ ஒப்பந்தம் அப்படிங்கிறது கையெழுத்தானது இந்த லக்னோவில் நடந்த மாநாட்டில் தான். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ லக்னோ ஒப் லக்னோ ஒப்பந்தத்துக்கான ஆண்டுன்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் அதுக்கு அன்னி பெசன்ட் தலைமை தாங்குறாங்க. கல்கத்தாவில் நடக்குது. முதல் பெண் தலைவர், காங்கிரஸ்க்கு வந்து பச்சை சிகப்பு நிற முதல் கொடியை வந்து வ வழங்கியவர் இந்த அன்னி பெசன்ட் அவர்கள். முதல் பெண் தலைவரும் இவங்க தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் மதன் மோகன் மாளவியா தலைமை தாங்குறாங்க. டெல்லியில் நடக்குது. சுரேந்திரநாத் பானர்ஜி வந்து அப்போ என்ன பண்ணாருன்னா தன்னோட பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு போகிறாரு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் அடுத்து சையத் ஹாசன் இமாம் அப்படிங்கிறவர் வராரு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லீம்களுக்கு தனி இடஒதுக்கீடு, இவர் வந்து ஒரு முஸ்லீம் தலைவர், முஸ்லீம்களுக்கு தனி இடஒதுக்கீடு வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஸோ அதுக்காக மும்பையில் சிறப்பு கூட்டம் அப்படிங்கிறது எகெயின் இதே வருஷத்தில் கூட்டப்பட்டிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மோதிலால் நேரு தலைமையில், ஜவஹர்லால் நேருவோட தந்தை தான் மோதிலால் நேரு, அவர் தலைமையில் அமிர்தசரஸில் நடக்குது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல லாலா லஜ்பத் ராய் தலைமை தாங்குறாங்க. கல்கத்தாவில் சிறப்பு கூட்டம் நடக்குது எகெயின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல. ஸோ காங்கிரஸால ஒத்துழையாமை இயக்கம் வந்து அப்போ அறிமுகப்படுத்தப்படுது. ஓகேங்களா? ஸோ இது வந்து சிறப்பு கூட்டம். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நடந்த மாநாடுங்கிறது நாக்பூர்ல. ஸோ அதுக்கு தலைமை தாங்கியவர் யாருன்னா ஸ்ரீ விஜயராகவ ஆச்சாரியார். ஸோ இவர் தான் வந்து முதல் தமிழரும் கூட. ஓகேங்களா? ஸோ ஒத்துழையாமை இயக்கம் வந்து நடந்த இந்த மாநாட்டில் முடிவு அப்படிங்கிறது எடுத்தாங்க. காங்கிரஸ் வந்து மிகப்பெரிய அரசியல் கட்சியாக உருவாக்கப்பட்டுச்சு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஹக்கீம் அஜ்மல் கரன் அப்படிங்கிற ஒரு தலைமை தாங்குறாரு. அகமதாபாத்தில் நடக்குது. ஸோ சிஆர் தாஸ் வந்து சிறையில் இருந்ததுனால தற்காலிக தலைவராக இந்த ஹக்கீம் அஜ்மல் கான் அப்படிங்கிறவர் இந்த மாநாட்டை நடத்துகிறாரு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை தாங்கியது சிஆர் தாஸு. ஸோ எங்கே நடந்துச்சுன்னா கையால் நடந்துச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதை ஒட்டி தான் ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் சுயராஜ்ய கட்சி அப்படிங்கிறத உருவாக்கியிருப்பாங்க.
அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த மாநாட்டுக்கு மௌலானா முகமது அலி தலைமை தாங்கியிருப்பாரு. இழந்த அந்த மாநாடு நடந்த இடம் காக்கிநாடா. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல அப்துல் கலாம் ஆசாத் தலைமை தாங்கியிருப்பாரு. டெல்லி சிறப்பு கூட்டம் ஒன்று போட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் சிறப்பு கூட்டம் ஒன்று நடந்திருக்கும். அதே மாதிரி அதுக்கு தலைமை தாங்கிய மிகவும் இ ரொம்ப ரொம்ப சின்ன வயசு தலைவர் அப்படின்னா, மிகவும் இளம் வயது தலைவர் அப்படின்னா அது இந்த அப்துல் கலாம் ஆசாத். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல மோகன் தாஸ் கரம்சந்த் காந்தி, காந்தி அவர்கள், காந்தியடிகள் இருக்கார் இல்லைங்களா, அவர் தலைமை தாங்குறாரு. பெல்காம்ல நடந்த மாநாட்டுக்கு அவர் தான் தலைமை தலைவராக இருந்திருப்பாரு. ஸோ காந்தி தலைமையேற்ற ஒரே மாநாடுனா இதுதான். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சரோஜினி நாயுடு தலைவராக இருக்காங்க. கான்பூர்ல நடக்குது. முதல் இந்திய பெண் தலைவர்னு இவங்களை சொல்றோம். Very very important. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்போ அங்க வந்து அன்னி பெசன்ட்டை பார்த்தோமே, அவங்க முதல் பெண் தலைவர், இவங்க முதல் இந்திய பெண் தலைவர். ஏன்னா அவங்க அயர்லாந்து பெண்மணி, இவங்க தான் இந்திய நாட்டு பெண்மணி, அதனாலதான் முதல் இந்திய பெண் தலைவர்னு சொல்றோம். புரிஞ்சுதா? அடுத்து ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல சீனிவாச ஐயங்கார் வந்து தலைவராக இருக்காரு. இவரும் தமிழர். எங்க நடந்ததுன்னா கவுகாத்தில நடந்துச்சு மாநாடு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல எம் ஏ அன்சாரி அப்படிங்கிற ஒரு தலைமை தாங்குறாரு. சென்னையில நடக்குது. ஜவஹர்லால் நேருவோட கொள்கைப்படி ஃபர்ஸ்ட் முதல் சுதந்திர பிரகடனம் அப்படிங்கிறது ஸோ இந்த மாநாட்டில் செய்யப்பட்டிருக்கும், இந்த பிரகடனம் போடப்பட்டிருக்கும். சைமன் குழுவை வந்து எதிர்க்கணும் அப்படிங்கிற முடிவு இங்க எடுக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல மோதிலால் நேரு தலைமை தாங்குறாரு. கல்கத்தாவில் நடக்குது. முதல் அனைத்திந்திய இளைஞர் காங்கிரஸ் உருவாக்கப்படுது இங்கதான். முதல் அனைத்திந்திய இளைஞர் காங்கிரஸ் வந்து உருவாக்கப்பட்டது இங்கதான். ஆஹ் அதுக்கு ஓகேங்களா? ஸோ நேரு அறிக்கைக்கு அப்புறம் அடுத்து அதை தான் நேரு அறிக்கைன்னு கூட சொல்றோம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது டு முப்பதுல ஜவஹர்லால் நேரு தலைமை தாங்குறாரு. லாகூர்ல நடக்குது. ஓகேங்களா? இங்க வந்து முழு சுயராஜ்யம், அதாவது பூர்ண சுயராஜ்யம் வேணும் அப்படிங்கிறத சொல்லி இந்த மாநாட்டுல நிறைவேற்றப்பட்டிருக்கும். சட்ட மறுப்பு இயக்கத்துக்கு ஒப்புதல் அப்படிங்கிறத அளிச்சிருப்பாங்க. சட்ட மறுப்பு இயக்கம் வந்து நடந்ததுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல காங்கிரஸ் மாநாடு நடக்காதையே போயிருது. பம்ப பம்பாய் கிரானிக்கல் நாளிதழ் இதை வந்து தொடங்கியது யாருன்னா பெரோசா மேத்தா. அடுத்து கவனிங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல நடக்குது. அதுக்கு வல்லபாய் பட்டேல் தலைமை தாங்குறாரு. கராச்சியில நடக்குது அந்த மாநாடு. என்னன்னா அடிப்படை உரிமை, தேசிய நீதி கொள்கை இதெல்லாம் இங்க நிறைவேற்றப்படுது. பண்டித ஜவஹர்லால் நேரு வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை உரிமைக்கான உரைய ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வகுத்து வைக்கிறாரு, தொடங்குறாரு. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த டைமில் தான் காந்தி இர்வின் ஒப்பந்தம் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளப்பட்ட வ வருஷமும் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் அமித்லால்ல அம்ரித்லால் அப்படிங்கிற ஒரு தலைமை தாங்குறாரு, டெல்லியில் நடக்குது. அடுத்து முப்பத்தி மூணுல சென்குப்தா நந்தினி கல்கத்தாவில் நடக்குது. முப்பத்தி நாலு டு முப்பத்தி அஞ்சு ராஜேந்திர பிரசாத் தலைமை தாங்குறாரு, மும்பையில் நடக்குது. சமூக காங்கிரஸ் கட்சி அப்படிங்கிறது உருவாக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல காங்கிரஸ் மாநாடு நடக்காதே போயிருச்சு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஜவஹர்லால் நேரு தலைவர், லக்னோல நடக்குது. முப்பத்தி ஏழுலையும் ஜவஹர்லால் நேரு தான் தலைவர், பேஸ்பூர்ல நடக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிராமத்தில் மாநாடு நடந்துச்சுன்னா அது இந்த பேஸ்பூர் அப்படிங்கிற இடம் தான். ஸோ அரசியலமைப்பு சபைக்கான முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத இந்த மாநாட்டில் வலியுறுத்தியிருப்பாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல சுபாஷ் சந்திர போஸ் வந்து தலைமை தாங்குறாரு. ஹிரி ஹரிபுரா அப்படிங்கிற இடத்துல தேசிய திட்டக்குழு ஜவஹர்லால் நேரு தலைமையில உருவாக்கப்பட்டிருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல எகெயின் சுபாஷ் சந்திர போஸ் தான் தலைவராக இருக்காரு. திரிபூரிங்கிற இடத்துல நடக்குது. சுபாஷ் சந்திர போஸ் வந்து எனக்கு வேண்டான்ட்டு ராஜினாமா செஞ்சுட்டு வந்ததுனால அதுக்கப்புறம் ராஜேந்திர பிரசாத்தே தலைமை ஏற்கிறாரு. ஸோ ஃபார்வர்ட் பிளாக் கட்சி வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறமேலும் சுபாஷ் சந்திர போஸ் போய் இதெல்லாம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது டு நாற்பத்தி அஞ்சு. ஸோ இதுக்கு தலைவர் மௌலானா அப்துல் கலாம் ஆசாத் தான் தலைமை தாங்கியிருப்பார். ராம்கார் அப்படிங்கிற இடத்துல நடந்திருக்கும். ஆறு வருஷம் கண்டினியூஸாக காங்கிரஸோட தலைவராக இருந்தவர் தான் இந்த மௌலானா அப்துல் கலாம் ஆசாத். கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் காங்கிரஸோட வருஷ வருஷம் நடக்கக்கூடிய மாநாடு வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தால அஞ்சு வருஷம் நடக்காமலேயே போயிருச்சு. ஸோ காங்கிரஸ் வந்து ஒரு சட்டத்துக்கு புறம்பான இயக்கமா இருக்குன்னு அறிவிக்கப்பட்டு காங்கிரஸ் தலைவர்கள் ஆங்கிலேயர்களால சிறையில அடைக்கப்பட்டாங்க. அதனால அஞ்சு வருஷம் நடக்காத போயிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல அடுத்து ஆச்சாரியா ஜே பி கிருபாலினி அவர்கள் தலைமை தாங்குறாங்க. மீரட்ல நடக்குது. இந்தியா வந்து சுதந்திரம் அடைகிறப்போ காங்கிரஸோட தலைவராக இருந்தவர் ஆச்சாரியா ஜே பி கிருபாலினி. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஃபைனலா ராஜேந்திர பிரசாத் வந்து தலைமை தாங்குறாரு, டெல்லியில நடக்குது. ஸோ கிருபாலினி இதான் வந்து பார்த்தீங்கன்னா கிருபாலினியோட ஆசிரியர் ராஜேந்திர பிரசாத் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் தமிழகத்தை சார்ந்த காமராஜ் அவர்கள், அதாவது அறுபத்தி நாலுல இருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் காமராஜ் படிக்காத மேதை இருக்கார் இல்லைங்களா, அவர் தான் இந்திய தேசிய காங்கிரஸோட தலைவராக இருந்திருப்பாரு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து தொண்ணூத்தி ஒண்ணு வரைக்கும் ராஜீவ் காந்தி வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸோட தலைவராக இருந்திருப்பாரு. அடுத்து இரண்டாவது பேரளவு தலைவர் அப்படின்னா இந்த ராஜீவ் காந்தி அவர்களை சொல்லலாம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இருந்து சோனியா காந்தி வந்து இந்திய தேசிய காங்கிரஸோட தலைவராக இருந்துக்கிட்டு வராங்க. நீண்ட கால தலைவர் அப்படின்னா இவங்க தான். மூன்றாவது ஆங்கிலோ இந்தியன் அப்படின்னு இவங்கள சொல்கிறாங்க. ஓகே ஓகே காய்ஸ், கன் கம்ப்ளீட்டாக நம்ம வந்து இந்த மாநாடுகள் அண்ட் நிகழ்வுகள் முடிச்சாச்சு. ஸோ இது கண்டிப்பாக இந்த செஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துக்கிட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ குரூப் ஃபோர்க்கான பேட்ச்சில் நான் ஒன் எயிட்டி ப்ளஸ் கண்டிப்பாக வாங்கணும், ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பேட்ச் வேணும் அப்படின்னா ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக அதை வந்து செக் பண்ணிவிட்டு இந்த ஹண்ட்ரட் சீட்ஸ் ஃபஸ்ட்டு க்ளோஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து உங்களோட சீட்டை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஜாயின் ஆக வில்லிங்காக இருக்கவங்க eight eight zero seven zero eight one zero nine five அப்படிங்கிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு I want to join group four test series அப்படின்னு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு அடுத்த லைவ் செஷனோட வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.